அனைவரையும் naalaya sarithiram சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நல்ல பண்புகளுக்கான முயற்சி, பயிற்சி மற்றும் நமக்குள் ஏற்படும் நேர்மறையான மாற்றமே naalaya sarithiram.
நண்பா,
ப்ரோ,
உங்க வாழ்க்கை இப்போ இருக்கும் நிலையை விட அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல வேண்டுமா? ஒரு மனிதனை வெற்றியாளராக மாற்றுவது அவனுடைய திறமை மட்டும் டட்ல.
உலக புகழ்பெற்ற The Seven Habits of Highly Effective People புத்தகத்தில் சொல்லப்பட்ட ஏழு ரகசியங்களில் வெறும் இருபத்தி ஒரு நாட்களில் உங்களது வாழ்வை மாற்றும் அந்த அற்புத பழக்கங்கள் இங்கே வாங்க பார்க்கலாம்.
எந்த ஒரு வேலையும் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் செய்தால் அதுவே உங்களின் பழக்கமாகும்.
முதல் பழக்கம் Proactive. சூழ்நிலைகளை குறை சொல்வதை நிறுத்துங்கள். உன்னால் எதை மாற்ற முடியுமோ அதில் கவனம் செலுத்துங்கள்.
இரண்டாவது, தெளிவான இலக்கு. ஒரு பயணத்தை தொடங்கும் முன் சேருமிடம் தெரிந்திருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையின் லட்சியம் என்ன? அதை இன்று ஒரு காகிதத்தில் எழுதுங்கள்.
மூன்றாவது, நேர மேலாண்மை. அவசரமான வேலைகளை விட உங்கள் வளர்ச்சிக்கு தேவையான முக்கியமான வேலைகளுக்கு முதலிடம் கொடுங்கள். நான்காவது, மற்றவர்களுடன் பழகும்போது எனக்கு மட்டும் லாபம் என்று நினைக்காமல் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் நன்மை கிடைக்கும்படி செயல்படுங்கள். இது உங்கள் உறவுகளை வலுப்படுத்தும். ஐந்தாவது, ஒரு சிறந்த கேட்பாளராக இருங்கள். மற்றவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை முழுமையாக புரிந்து கொண்ட பிறகு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஆறாவது, Synergy. தனி மனிதனாக சாதிப்பதை விட ஒரு குழுவாக இணையும் போது பெரிய வெற்றிகளை எளிதாக பெற முடியும். மற்றவர்களின் திறமையை மதியுங்கள்.
ஏழாவது முக்கியமான பழக்கம், உங்கள் உடலையும் மனதையும் தினமும் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். உடற்பயிற்சி, தியானம் மற்றும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதன் மூலம் உங்களை நீங்கள் மெருகேற்றிக்க.
இவற்றை இருபத்தி ஒரு நாட்களில் எவ்வாறு வெற்றியாக மாற்றுவது? ஏதேனும் ஒரு சிறு லட்சியத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
அதனை இந்த ஏழு பழக்க வழக்கங்களுக்குள் கொண்டு வாருங்கள்.
சரி, இதனை எவ்வாறு செயல்படுத்துவது? முன்பு சொன்னது போல் அனைத்தையும் அட்டவணைப்படுத்துங்கள். தவறை மாற்றிக்கொள்ளுங்கள். உம்.
இது போன்ற இன்னும் பல தன்னம்பிக்கை தகவல்களுக்கு உடனே naalaya sarithiram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விடாமுயற்சியோடு ஓடுவோம், வாழ்வில் வெற்றி பெறுவோம்.